சித்தப்பா, உனக்கோசரம் தான் வர சொல்றீங்க.
ஆ, எதை பார்த்து நல்லது பண்ணுங்க.
ஐயோ, வாங்க வாங்க.
ஒன்றும் தேகாது, வந்தது வந்துட்டோம், தலையில கை வைக்க வேண்டியதுதான். வச்சிருங்கிறேன்.
யோ, ஏனையா உங்க ஆள் இப்படி திடீர்னு மயக்கம் போட்டு விட்டுட்டாரு?
முத அவரை காப்பாத்தியா, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
இரியா, எங்கால கூட்டிட்டு வர.
கையப்படி சர்க்கரையை வாயில போடு. நல்லா இருக்கு, லோ பிரஷர் இருக்கு, கரெக்டா இருக்கணும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கு, வெயில்ல சுத்தாத. எந்த ஊர்ப்பா?
ஆந்திரா.
ஆந்திராவில இருந்து வந்திருக்கிறாங்க. என்னையா நீ? ஏய், உனக்கு தெரியாதா?
நல்லா இருக்கிறவனுக்கு அதை பண்ற இதை பண்றேன்னு ஒவ்வொருத்தனா கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கிறான்.
பரப்பீங்க பீஸா உன்னை காப்பாத்துனதே பெருசியா.
பீஸ் வாங்கின.
நீங்க செத்து போயிருந்தா நான் தான் பொறுப்பேற்றுக்கணும். என் சித்தப்பா, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம். நீங்க நீங்க இன்னும் புறப்படுங்க.
கிளம்புங்கயா.
டேய், அவனு ஒரு வைத்தியம், நீ ஒரு பைத்தியம். அவனு கூட சேர்ந்து கிளம்புடா, போடா.